வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு அயவந்தீஸ்வரர் திருக்கோவில் சியாத்தமங்கை. மூலவர் அயவந்தீஸ்வரர் பிரம்மபுரீஸ்வரர். தாயார் உபய புஷ்ப விலோசனி இருமலர் கண்ணம்மை. தலவிருச்சம் கொன்றை. தீர்த்தம் கோயிலின் முன் உள்ள தீர்த்த குளம். இக்குளத்தில் மேற்பாதி சந்திர தீர்த்தம் என்றும் கீழ்ப்பாதி சூரிய தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. புராணப் பெயர் திருசாத்தமங்கை. ஊர் சியாத்தமங்கை, மாவட்டம் நாகப்பட்டினம். மூலவர் அயவந்தீஸ்வரர் சுயம்புலிங்கமாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இத்தல அம்மன் இருமலர் கண்ணம்மையின் நெற்றியில் சிவனைப் போல நெற்றிக்கண் இருப்பது சிறப்பு. அர்த்தநாரீஸ்வரர் திருமேனி ரிஷபத்தின் தலைமீது ஒரு கை வைத்திருக்கும் அமைப்பில் இருப்பது சிறப்பம்சமாகும். திருநீலநக்க நாயனார் அவதார தலம். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்களில் இது நூத்தி நாற்பத்தி நாலாவது தேவாரத்தலமாகும். ஆவணி மூல விழா, சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. மேற்கு நோக்கிய திருக்கோயில். சுவாமி அம்பாள் சன்னதிகள் தனித்தனி வாயில்களுடனும் கோபுரங்களுடனும் மேற்கு நோக்கி உள்ளன. உயர்ந்த சுற்று மதிலுடைய பெரிய கோயில். ஆலயத்தின் பக்கத்தில் நகரத்தார் சத்திரம் உள்ளது. சுவாமி ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடையது. விசாலமான உள் இடம். வெளிச்சுற்றில் வலம் வரும்போது சந்திரன், சனி பகவான் காகத்தின் மீது ஒரு காலூன்றிய அமைப்பில் உள்ளார். சப்த மாதாக்கள், பைரவர், நவகிரகங்கள், மாலிங்கம், விஸ்வநாதர், விஷாலாட்சி, விநாயகர் முதலிய சன்னதிகள் உள்ளன. உள்வாயிலை கடந்து முன்மண்டபம் அடைந்து வலம் வரும்போது வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர், மகாலட்சுமி நால்வர் சன்னதிகள் உள்ளன. அடுத்து திருநீலநக்க நாயனார், அவருடைய மனைவி ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. நாயனாரின் மனைவியின் பெயர் மங்கையர்க்கரசி என்று இங்கு வழக்கில் சொல்லப்படுகிறது.
சோமாஸ்கந்தர், மகா கணபதி சன்னதிகளை தரிசித்து படிகளேறி உள் சென்றால் வலப்புறம் உள்ள நீலநக்கர், அவருடைய மனைவி, நடனசுந்தரர் முதலிய உற்சவ திருமேனிகளை தரிசிக்கலாம். நடராஜர் சபை உள்ளது. அம்பலக்கூத்தர் அம்மை சிவகாமி மணிவாசகருடன் காட்சி தருகிறார். சோழர் கால கல்வெட்டில் இத்தலத்து இறைவன் அயவந்தி உடையார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். திரிபுவன சக்கரத்தில் குலோத்துங்க சோழர், ராஜராஜ தேவர் காலத்தியவை. திருமணத்தடை நீங்க, கல்வியில் சிறந்து விளங்க, செல்வம் பெருக இத்தலத்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். திருநீலநக்க நாயனாரின் அவதாரத்தலம். கோஷ்டமூர்த்திகளான தட்சணாமூர்த்தி, நர்த்தன விநாயகர், லிங்கோத்பவர், பிரம்மா, பிட்சாடனர், துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர் திருமேனி ரிஷபத்தின் தலைமீது ஒரு கை வைத்திருக்கும் அமைப்பில் இருப்பது தரிசிக்கத்தக்கது. இம்மூர்த்திகளுடன் அகத்தியரும் உள்ளார். ருத்ர வியாமள தந்திர ஆகம முறையின்படி நாடோறும் நான்கு கால பூஜைகள் நடக்கின்றன. ஆவணி மூல விழா சிறப்பாக நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. இக்கோயிலுக்கு பக்கத்தில் திருமருகல், திருநள்ளாறு முதலிய திருமுறை தலங்கள் உள்ளன. திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு எழுந்தருளிய போது திருநீலநக்கர் வரவேற்று அவருடைய நட்பை பெற்றதும் இத்தலமாகும். திருநீலநக்க நாயனார் அவதரித்ததும் திருத்தொண்டு புரிந்ததும் இத்தலமேயாகும். ஒரு சமயம் நாயனார் தன் மனைவியாருடன் இத்தல இறைவனை வழிபட திருக்கோவிலுக்குச் சென்றார். அப்போது ஒரு சிலந்தி பூச்சி சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. மனைவியார் அன்பு மேலீட்டினால் அப்பூச்சியை வாயால் ஊதி அகற்றினார். இதை பார்த்த நாயனார் தமது மனைவியாரின் இச்செயல் தகாதது என்று எண்ணி அவரை துறந்தனர். மனைவியாரும் வீடு செல்லாது கோவிலில் கவலையுடன் இருந்தார். அன்று இரவு வீட்டில் நாயனார் தூங்குகையில் சிவபெருமான் அவருடைய கனவில் தோன்றி அவர் மனைவியர் ஊதின இடத்தை தவிர ஏனைய இடமெல்லாம் சிலந்தியின் கொப்பளம் இருப்பதை காட்டி அவ்வம்மையாருடைய அன்பின் பெருகை வெளிப்படுத்தி அவரை நாயனாரோடு கூட்டுவித்த பெருமை வாய்ந்த தலமாகும். இவ்வாறு நீலநக்கரையும் அவரது மனைவியையும் சேர்த்து வைத்த இறைவன் இந்நாளிலும் மன வேற்றுமை காரணமாக பிரிந்து வாழும் தம்பதியரை சேர்த்து வைக்கும் பெருமானாக திகழ்கிறார். பிரிந்து வாழும் கணவன் மனைவி இருவரும் தனியாகவோ அல்லது சேர்ந்தோ வந்து இத்தல இறைவனை மனமுருகி வழிபட நல்லதே நடக்கும். நன்னிலம் திருப்புகலூர் திருமருகல் நாகூர் சாலையில் இத்தலம் அமைந்திருக்கிறது. திருமருகல் தாண்டியவுடன் நாகூர் செல்லும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் சென்றவுடன் கோயில் சியாத்தமங்கை என்று வழிகாட்டி கல் உள்ளது. அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. திருப்புகலூரில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாகப்பட்டினம் நாகூர் கும்பகோணம் சாலையில் நாகப்பட்டினத்துக்கும் சன்னாநல்லூருக்கும் நடுவே அமைந்துள்ளது சியாத்தமங்கை. பிரதான சாலையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு பயணித்து ஸ்ரீ அயவந்தீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். நாகப்பட்டினத்தில் இருந்து சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருள்மிகு அயவந்தீஸ்வரர் கோவில் சியாத்தமங்கை.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.